அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம யோகங்கள்ன்ற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். நேற்று நம்ம சுனபா யோகம்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். அதனோட அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும் அதை பற்றி நேற்று பார்த்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அனபா யோகம் அப்படின்ற ஒரு யோகம்.
வாடா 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 வாடா.
இது ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் எப்படி இருக்குன்றதை இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம்.
ஏறு ஏறு, அவன்கிட்ட ஏறு, அவன்கிட்ட ஏறு.
சரிங்களா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் ஒரு சில கட்டங்களில் நம்மளுக்கு சரியாக பலன்கள் தரவில்லை என்ற பொழுதிலும் அது மறைவு ஸ்தானங்களையோ இல்லை சுபர் பார்வை இல்லாதனாலேயோ கிரகங்கள் இதுவாக இருந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் லக்னம் ராசிகள் இந்த ஒரு சில இணைவுகள், அதாவது ஒரு சில கிரகங்களோட இணைவுகளை பொறுத்து ஏதாவது ஒரு யோகம் அப்படின்றது ஒரு சில யோகங்கள் எந்த ஒரு தனிநபர் ஜாதகத்துலேயும் இருக்கும்னு நம்ம சொல்லலாம்.
வாடா ஏறு. வாடா. ஏய் வாடா, வாடா. பேக்கப் கொடுக்கணும். என்னடா கேமரா
ஸோ இந்த காலகட்டங்களில் தசாபுத்தியோ இல்லை இதுவோ கை கொடுக்காத காலகட்டங்களில் இந்த மாதிரி யோகங்களும் அந்த ஜாதகரை கொஞ்சம் ஒரு ஆறுதல் இது மாதிரி கூட நம்மளுக்கு உதவும், நன்மைகள் பயக்கும் கூட நம்ம சொல்லலாம்.
9 77 8 3 8 3.
சரிங்களா? ஸோ அந்த வழியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த அனபா யோகம் அப்படின்றது. ஸோ இதை அண என்றால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பின்னாடின்னு வரும்.
வராம வராம வராம.
அதாவது மற்றொன்று பின்னாடி அப்படின்றது வரும்.
யாரா?
சரிங்களா? அது மாதிரி பாவா நபா அப்படின்ற மாதிரி வரைச்ச அடுத்தது, அதனால் அந்த இணைவையும் அது குறிக்கும் சொல்லலாம்.
எவன்
ஸோ அப்படி பார்க்கச்சே இந்த யோகம் எப்படி இருக்குன்றது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாத பொதுவாகவே இந்த யோகங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா சந்திரன் வச்சு யூஸ் பண்ணுற, சந்திரனை அடிப்படையாக வச்சு யூஸ் பண்ணுறது நிறைய யோகங்கள் இருக்கும். அதில் தான் இந்த யோகமும் ஒன்று வருதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல பார்க்கச்சே இந்த சந்திரன் இருக்கும் வீட்டுக்கு 12, அதாவது சந்திரனுக்கு பின்னாடி இருக்கணும். ஓகேங்களா? சந்திரன் இருக்கும் வீட்டுக்கு 12, சந்திரன் முதல் வீடாக கணக்கெடுத்து அங்கேருந்து 12வது வீடு. ஸோ அந்த 12வது வீட்டில் சூரியனை தவிர மற்ற கிரகங்கள் எது இருந்தாலும் இந்த யோகம்ன்றது இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த யோகம் அது மாதிரி அந்த மாதிரி கிரகநிலை அமைக்க பெற்றவர்களுக்கு பாக்கியசாலிகள்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த யோகம் அப்படின்னு நம்ம சொல்லச்சே இது எப்படிப்பட்ட நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு அந்த ஜாதகர் ஒரு பராக்கிரமசாலியாக இருக்கும், ஒரு தைரியம் மிக்கவராக இருக்கும், ஒரு படைப்பாற்றல் நிறைய புதுமைகள் நிறைய படைப்பாற்றல் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், நல்ல உடல் வாகு கொண்டவர்களாக இருக்காங்க, நல்ல அழகு கவர்ச்சி நிறைந்தவர்களாக இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் அப்படின்னு நம்ம பார்க்கச்சு அந்த மாதிரி இதெல்லாம் தான் வரும். ஸோ அதனால் ஒரு நல்ல ஆளுமை திறன் இவங்கக்கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி எல்லாரையும் ஒரு சமநிலையாக பாதிப்பார்கள். யார் இவங்க வேண்டவங்க இவங்க வேண்டாதவங்க அப்படின்ற ஒரு பாகுபாடு எதுவுமே இல்லாத ஒரு சமநிலையோடு எல்லாரையும் ஹேண்டில் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி இவங்கக்கிட்ட இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதே போல் இந்த அமைப்பு, இந்த அனபா யோகம், இந்த அமைப்பு உள்ளவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இவர்கள் வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏதோ ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலை, ஒரு பிரச்சனை அப்படியே வந்தால் கூட அந்த பிரச்சனையை வந்து அமைதியாக வந்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணி அதில் வந்து வெற்றியை காண்பார்கள் கூட நம்ம சொல்லலாம். அதனால தான் இவர்கள் உறவுகளுக்கு எல்லாருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யாரையும் வந்து ஒதுக்கிட மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு நண்பர்கள் ஆகட்டும் சரி, உறவுகள், தொழில் வேலை செய்கிறவங்க, அதை மாதிரி வந்து எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் வந்து ஒரு நல் மதிப்பு கொடுப்பாங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு மதிப்பு, அந்தஸ்து இதெல்லாம் கூட கொடுப்பாங்க. இவங்களும் வந்து அதே மாதிரி இவங்களும் வந்து ஒரு கௌரவம், சம அந்தஸ்து அதையும் வந்து இவங்க பாதுகாப்பாங்க. அதுக்கு எந்த வித பங்கம் வராதையும் இவங்க பார்த்துப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். மற்றவங்களை பழி சொல்லுக்கு ஆளாக மாட்டார்கள். அந்த மாதிரி ஒரு தன்மை, கருணை, பாசம், இதெல்லாம் உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க கூட நம்ம சொல்லலாம். அதாவது எந்த இடத்துல எப்படி நடக்கணும் அப்படின்றது சமயோஜித புத்தின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நடப்பவர்கள் தான் இந்த அனபாயோகம் பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு இருக்கும். இவங்க வந்து தான தர்மங்கள் நிறைய செய்வாங்க. எல்லா தல யாத்திரைகள் இந்த மாதிரி வந்து நல்ல பண்புகள் நிறைய இருப்பாங்க. தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றமாக இருப்பாங்க. தொழிலில் வந்து நேர்மை இதை ஹேண்டில் பண்ணுறவங்கள இருப்பாங்க. புகழ், பேர் இதெல்லாம் கூட இவங்களுக்கு தேடி வரும். இவங்க இந்த மாதிரி ஒரு சமயோஜித ஒரு ஏதாவது என்றைக்குமே நம்ம வந்து ஒரு அமைதியாக வச்சு ஒரு பொறுமையாக இருந்து இது பண்ணிச்சு சாதிக்கச்சு சாதனைகள் நிறைய செய்ய முடியும். அது மாதிரி பண்ணச்ச வந்து இந்த நல் மதிப்பு கிடைக்கும். பதவிகள், புதிய பேர், நல்ல பேர், சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அத்தகைய சிறப்பு வந்து இந்த யோகம் அமைக்கப்பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால தான் வந்து இந்த அனபா யோகம் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்கச்சு அவர்கள் வந்து பாக்கியசாலிகள் கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த கிரகம், இந்த அமைப்புக்கு எந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது சூரியன் தவிர மற்ற எந்த கிரகங்களும் அதுக்கு பின்னாடி சந்திரனுக்கு பின்னாடி 12ஆம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில பலன்கள் தரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த இதில் வந்து ராகு கேதுக்களுக்கும் வந்து ஒரு ஒரு முக்கியத்துவம் கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து ஒரு தனிமை இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்படி பார்க்கச்சு இந்த சந்திரனுக்கு 12ஆம் வீட்டில், அதாவது சந்திரன் இருக்கும் வீட்டுக்கு 12இல் சந்திரனுக்கு பின்னாடி, ஓகேங்களா, அந்த இடத்துல வந்து இப்போது செவ்வாய் இருக்குது அப்படின்னா இவர்கள் வந்து ஒரு நல்ல ஆளுமை திறன், ஒரு முயற்சி, விடாமுயற்சி, அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னா மற்றவங்களுக்கு ஒரு ஒரு முன் உதாரணமாக இருப்பாங்க, ஒரு இன்ஸ்பிரேஷன் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதை மாதிரி வந்து ஒரு செயல்திறன் இருக்கும், ஒரு படைப்பாற்றல், ஆளுமை திறன், அதிகாரம், எதையும் வந்து ஒரு நல்ல முறையில் நடத்துகிற ஒரு பக்குவம், ஒரு ஆளுமை திறனை சொல்லியிருந்தா அதிகாரம். அது மாதிரி எதையும் வந்து ஒரு நேர்த்தியாக இது பண்ணுவாங்க. கடின உழைப்பாளிகள் கூட நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல எண்ணங்கள் எல்லாமே இருக்கும், மன மதிப்பு எல்லாமே இருக்கும், பிடிவாத குணம், முன் கோபம் இதுவும் அவங்க கூட அந்த இடத்துல சேர்ந்தே இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே போல் இப்போ இந்த சந்திரன் இருக்கும் வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் இப்போது அதாவது குரு இருக்குது அப்படின்னா, குரு அப்படின்னு நம்ம வந்துச்சு வந்து நம்ம புத்திரக்காரர் தனக்காரகன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். தர்மவான்கள் கூட தான தர்மங்கள் நிறைய செய்வாங்க. அதேமாதிரி இவங்களுக்கு சேமிப்புன்றது இயற்கையாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது தன்னுடைய வருமானத்தில் ஒரு பங்கு எப்படியும் ஒரு சேமிக்கின்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதேமாதிரி தர்ம சிந்தனை, எதுக்கும் வந்து ஒரு நியாயமாக இது பண்ணுவாங்க, எதுக்கும் இந்த இதுக்கும் பண்ண மாட்டாங்க. ஒரு நீதி நேர்மை பார்க்குறவங்களா இருப்பாங்க. உதவும் மனப்பான்மை எல்லாமே இருக்கும். நல்ல படைப்பு திறன் எல்லாமே வந்து நிறைந்தவர்களாக இருப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு நிதி நிலை நல்ல நிலையில் கூட இருக்கும். புகழ், செல்வாக்கு, பேர் எல்லாமே வந்து சமூகத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ அடுத்து இந்த சந்திரனுக்கு 12ஆம் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போது சுக்கிரன் இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் அப்படின்னப்ப வந்து கலத்திரக்காரகன்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாத அழகு, ஆடம்பரம் இதெல்லாம் வந்து ஒரு பிரம்ம, இதெல்லாம் வந்து சுக்கிரனோட ஆதிக்கத்தில் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அது மாதிரி இவர்களுக்கு ஒரு கவர்ச்சி இருக்கும், ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இருக்கும். ஸோ லேடிஸ் சென்டிமெண்ட் அதிகமாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்கக்கிட்ட பெண்களுக்கு வந்து ஒரு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இறங்கி போகும் மனப்பான்மை உள்ளவர்கள் கூட சொல்லலாம் லேடிஸ் சென்டிமெண்ட்டில். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சில சமயங்களில் வந்து அது சில நன்மைகளாக இருந்தால் ஒரு சில சமயத்தில் அது வந்து இவங்களுக்கு பங்கமாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நல்ல ஒரு கலை, அதாவது நகைச்சுவை அந்த மாதிரி இதில் இருக்கும். ஒரு படைப்பாற்றல், பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்கிறா இருப்பாங்க. வெளியூர் வெளிநாடு போகிற அந்த மாதிரி எண்ணங்கள் இவர்களுக்கு இருக்குன்னு கூட சொல்லலாம். தூரதேச பிரயாணங்கள், ட்ராவலிங், ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இந்த சந்திரனுக்கு 12இல் இப்போது புதன் இருக்குது அப்படின்னா இவங்க கலைநயம், அதாவது அறிவாற்றல், நல்ல புத்தி சாதுரியம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது கால்குலேட்டிவ் மைண்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். கணக்கு போட்டு எதுவும் செய்வாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். கணக்கில் வல்லுநர்கள் அது மாதிரி கூட இருப்பாங்க. எல்லாத்தையும் வந்து ஒரு கரெக்டாக ஆராய்ந்து நிதானமாக நிறுத்தி, ஏன்னா இது வந்து புதனோட இருக்கிறதுனால அறிவுத்திறன் அதிகமாக இருக்கிறதுனால ஆராய்ந்து அனுசரித்து நிறைய செய்கிறவங்களாக, சாதனைகள் நிறைய செய்பவர்களாக இருப்பாங்க. புதுமைகள் நிறைய படைப்பாங்க. இவங்கெல்லாம் வித்தியாசமான முயற்சிகள்லாம் செய்து அதில் வந்து ஒரு பேர் புகழ் எடுப்பாங்க அவங்க. அது ஒரு தனித்துவம் நிறைந்தவர்களாக இருப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து சிறப்பு வந்து புதன் வந்து சந்திரனுக்கு 12ஆம் வீட்டில் இருக்குச்சு. இந்த மாதிரி இப்போ நற்பண்புகள், நற்பெயர்கள்லாம் கூட இவங்களுக்கு கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். உறவுகள் நல்ல முக்கியத்துவம், அந்த மாதிரி இதில் ஒரு சிலர் காதல் வயப்படத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அது அடுத்தபடியாக இந்த 12இல் வந்து சந்திரனுக்கு 12இல் சனி பகவான் வந்து அப்படின்னா இவர்கள் வந்து அதாவது தர்மவான்கள் வரும்.
அதாவது ஒரு தப்பு ஏதாவது தப்பு செய்தால் தட்டி கேட்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு முற்போக்கு சிந்தனையாளர்கள் கூட நம்ம இவங்களை சொல்லலாம். தவறுக்கு வழி போக மாட்டாங்க, தட்டி கேட்பாங்கன்னு சொல்லலாம். யாராவது ஒருத்தர் இது செய்தால் இவங்களுக்கு பொறுக்காது, அதனால் குமுறி தள்ளிடுவாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களை, சனி இருக்க பெற்றோர்கள்ன்ட்டு. இப்போ அதே மாதிரி இந்த ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னா அது வந்து இவங்க வந்து யாருக்கும் எதுக்கும் பயங்கர பயப்பட மாட்டாங்க. எந்த இதுவும் அதிரடி நடவடிக்கை தான் இவங்க. ஆர்மி கண்ட்ரோல்ன்றோம்ல, மிலிட்ரி ரூல், ஆர்மி கண்ட்ரோல்ன்ற அது மாதிரி அந்த மாதிரி தான் இவங்களோட செயல்கள் எல்லாமே இருக்கும். செயல்கள் நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கும். யாருக்கும் வந்து அடிபணிய மாட்டாங்க. ஒரு பிடிவாத குணம், தான் என்று அடங்க மாட்டாங்க. அந்த ஒரு இது வரும், ஈகோ. ஸோ இதெல்லாம் வந்து அந்த இடத்துல இருக்கிறதுன்றது இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுக்கு பொதுவாக வந்து இந்த யோகம் அப்படின்னு ஒரு நல்ல பலன், ஒரு அந்த இதுக்கு வந்து அந்த இந்த யோகம் உள்ளவர்களுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு தனித்துவம், ஒரு படைப்பாற்றல் இருக்கும், நல்ல உடல் கட்டமைப்பு இருப்பாங்கன்னு சொல்லலாம். அழகு, வசீகரம், சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். ஸோ இதெல்லாம் வந்து அதிகம் நிறைந்தவர்களாகவே இந்த யோகம் உள்ளவர்கள் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம், யோகம் இருக்க பெற்றவர்கள். ஸோ அதுவும் வந்து ஒரு அதனால தான் இந்த யோகம் இருக்க பெற்ற பாக்கியசாலிகள் அப்படின்னு நம்ம செல்வாக்கு தான் அதை வந்து இவங்களுக்கு நேர் தேடி வரும். சொல்வாக்கு நிறைந்தவர்களாக இருப்பாங்க, செல்வாக்கு தேடி வரும், பேரு புகழ்கள்லாம் கூட இவங்களுக்கு தேடி வரும் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய படைப்பாற்றல் மிக்கது தான் வந்து இந்த அனபா யோகம் அப்படின்ற யோகம் சொல்லலாம். ஸோ இத்தகைய சிறப்பு மிக்க இந்த அனபா யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் இதுவும் ஒரு நல்ல பயனை தரும்னு சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.